Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பலாக்கொட்டையும் பொட்டேட்டோவும் வச்சு ஒரு வறுவல் மாதிரி பண்ணிடலாங்க. பலாக்கொட்டையுங்க ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 10 பலாக்கொட்டை தான் கிடச்சது. அதோட உருளைக்கிழங்கு, முழு உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா வெந்துருங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு வாணலி வச்சுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் நல்லா விட்டுக்கோணுங்க. விட்டுட்டு இந்த வெந்த பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கலாம். சோம்பு ஒரு சோம்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. பட்டை 1, கிராம்பு 2ங்க போட்டு நல்லா பொண்ணு வறுவல் ஆனோன்னே கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 10 கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1ங்க, 10 சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்களா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பலாக்கொட்டை கிடைக்கும்போது பண்ணிக்கிங்க. நான் வீட்டுக்கு பக்கத்தில் பலாப்பழம் விற்றுட்டு வந்தாங்களா, ஒரு 10 பலாப்பழம் கூட இல்லைங்க. 60 ரூபா சொல்கிறாங்க ஒரு பேக்கெட்டு. அதுதாங்க வாங்கினேன் நான். அதோட இஞ்சி ஒரு துண்டுமும் 4 பூண்டுமும் நல்லா சும்மா தட்டி போட்டிங்கன்னா அது ஒரு விதமாக நல்லா இருக்குங்க. லைட்டாக வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டிருந்தேங்க. இந்த பலாக்கொட்டையும் வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. வேக வச்சது லைட்டாக தாங்க பெரட்டணும், ரொம்ப போட்டு பெரட்டிடக்கூடாது. லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுட்டுங்க. இதோட நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோட கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க நான் இந்த ஸ்பூனில். மல்லித்தூள் வந்துங்க 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க. இதோட ஆட் பண்ணியிருக்கிறேங்க. பலாக்கொட்டைக்கு இந்த உருளைக்கிழங்குக்கு அப்படி ஒரு காம்பினேஷனுங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க, சில்லி பவுட்ரு. அதோட நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. இதோட நம்ம சால்ட் அப்படியே தூவி விட்டு அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுக்கோணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு உடையாத அளவுக்கு லைட்டாக பெரட்டி விடணுங்க. ஏன்னா ஏற்கனவே வேக வச்சிட்டோம். அதனால் வந்துங்க லைட்டாக அப்படியே வணக்கின மாதிரி பண்ணணுங்க.
இந்த பச்சை வாடையெல்லாம் போகணுமில்லங்க. இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டுருக்குறோமில்ல, அந்த பச்சை வாடையெல்லாம் போகிறக்கு லைட்டாக பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மிலேயே வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் மூடினிங்கன்னா போதுங்க. எடுத்துங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க.